புது வருஷம் தாண்டி புது வருஷம் தொடர்ந்து இதான் என்னோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஆக்சுவலாக நியூ இயர் ரொம்ப சூப்பராக போச்சு. பட் ஆனால் இந்த நியூ இயர்லேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். கண்டினியூஸாக கம்பல்சரியாக எவ்ரிடே எப்படியாவது ஒரு வீடியோவாவது போடணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அசோக்கோட பைக் இது. ஸோ அசோக்கோட பைக்கை ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ நியூ இயர் அன்றைக்கி நானும் அசோக்கும் கொஞ்சம் வெளில போயிருந்தோம். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா அசோக்கோட பைக்கை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அசோக்கை ட்ராப் பண்ணிவிட்டு, ஸோ இன்றைக்கி அஞ்சு ஆறாம் தேதி ஆகுது. இப்போ தான் வந்து அசோக்கோட பைக்கே ரிட்டர்ன் பண்ண போயிட்டுருக்கேன். ஸோ நடுவில் கொஞ்சம் ஒர்க்கில் ரொம்ப பிஸி ஆயாச்சு. ஸோ நியூ இயரோட ஸ்டார்ட்டு பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் போலவே நல்லா போகுது. நல்லா போகுது இந்த சென்ஸ் பல அடிகள் பல உதைகள் எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா நடந்த எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்றது வந்து கொஞ்சம் நமக்கு புரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. ஸோ எப்பயுமே எல்லா விஷயமும் அப்படி தான் நடக்குது. அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு அடி விழும்போது கத்துவோம். பட்டு கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம இந்த விஷயத்துலேருந்து கடவுள் காப்பாற்றிருக்காரு அப்படின்ற எண்ணம் வருது. ப்ளஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக சொல்ல போனோம் அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் லேர்னிங் மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்மளோட ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதோட அப்டேட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த நியூ இயர் அதுவுமா நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். ஸோ இந்த கதை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் வந்து ரொம்ப நான் எப்போல்லாம் வந்து ரொம்ப டவுன்ஃபால் ஆகுறேனோ, ரொம்ப ட்ராப் ஆகுறேனோ, என்னடா இது வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது இந்த கதையை நான் என்னோட லைஃப்ல அப்படியே அப்ளை பண்ணுவேன். ஸோ அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா எனக்கு டக்குன்னு ஒரு பிரேக் த்ரூ வந்துடும். ஸோ அந்த கதையை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை. ஸோ ஒரு குருவியோட கதை. ஸோ இந்த குருவி பார்த்தீங்கன்னா வந்து பாலைவனத்துல இருக்கு. ரொம்ப வயசான குருவி, ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. ஸோ அந்த குருவி பார்த்தீங்கன்னா அதால வந்து அந்த சூடை தாங்க முடியல. ஏன்னா பாலைவனத்துல மரமே இருக்காது. ஸோ அதுக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் இல்லை, தண்ணி சரியான தண்ணி இல்லை, நிழல் இல்லை. கிடைக்கிறத வச்சுட்டு அந்த குருவி வந்து அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த கஷ்டத்துலேயே இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பக்கம் போற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல் வந்து கிராஸ் பண்ணி போறாங்க. போகும்போது ஸோ இந்த குருவி கஷ்டப்படுறதை பார்த்து தான் அவங்களுக்கு வந்து மனசு தாங்கலை. உடனே அந்த ஏஞ்சல் என்ன பண்றாங்க, அங்க வந்துட்டு சரி குருவி குருவி உனக்கு நான் கடவுளை பார்க்க போறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு, நான் வந்து கடவுள்கிட்ட கேட்கறேன், உனக்காக நான் ப்ரே பண்ணிக்க சொல்றேன், கடவுள்கிட்ட வந்து நான் உனக்காக அந்த ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஏஞ்சல் கிட்ட அந்த குருவி என்ன கேட்டிருக்கு, எனக்கு இந்த வெயில்ல வந்து ஒரு மரம் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஏன்னா இங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இல்லை வந்து என்னால் பேர் பண்ண முடியல இந்த வெயிலோட சூடை. ஸோ வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மரம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அதோட நிழல்ல நான் என்னோட கடைசி காலத்தை வாழ்ந்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, அந்த ஏஞ்சலும் கேட்டுட்டு போயிட்டு ஓகே நான் கடவுள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பை பை சொல்லி கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த ஏஞ்சல் வந்து கடவுள்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி இப்படி ஒரு குருவி இருக்கு, வர வழியில பார்த்தேன் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கடவுள் என்ன சொன்னாரு, பாரு இந்த ஏஞ்சல் இந்த குருவி வந்து வாங்கிட்டு வந்த வரம் அந்த மாதிரி. ஸோ அதோட கர்மா அதோட லைஃப் கணக்கெல்லாம் நான் ரிவ்யூ பண்ணி பார்த்ததுல அந்த குருவி வந்து இந்த இடத்துல இப்படி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்றது தான் அதோட விதி. ஸோ அதோட விதியை வந்து அந்த விதியை வந்து அந்த குருவியை தான் கேட்டுட்டு பூமிக்கு வந்திருக்கு. ஸோ அதை என்னால் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வேணும்னா வந்து நான் உனக்கு ஒரு அந்த குருவிக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா தரேன். அந்த குருவிக்கு எப்பெல்லாம் வெயில்ல கால் ரொம்ப சுடுதோ அப்பெல்லாம் ஒரு காலை மட்டும் தூக்கி வச்சுக்க சொல்லு, இன்னொரு காலில் மட்டும் பேலன்ஸ் பண்ணும்போது ஒரு காலில் வெயில் அதிகம் படாது. ஸோ அந்த கேப்ல வந்து மற்ற காலில் வந்து வெயிலோட சூடு தெரியாது. ஸோ அப்படி காலை மாத்தி மாத்தி இருந்துக்க சொல்லு. ப்ளஸ் வந்து அந்த குருவிக்கு வந்து நான் சின்ன வயசுல இருந்து அந்த குருவியை வந்து நான் நிறைய நல்லது பண்ணியிருக்கேன். ஸோ அந்த குருவியோட சின்ன வயசுல இருந்து கரண்ட் இப்போ இருக்க ஸ்டேஜ் வரைக்கும் அந்த குருவிக்கு லைஃப்ல என்னெல்லாம் நல்லது நடந்திருக்கோ அதுக்கெல்லாம் எனக்கு thanks சொல்ல சொல்லு, நன்றி சொல்ல சொல்லு, அந்த கிராட்டிடியூட்லயே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஞ்சலோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த க இதை கடவுள் உன்னை பார்த்தாரு, சாரி கடவுள்கிட்ட உன்னை பத்தி பேசினேன். ஸோ கடவுள் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு காலை மட்டும் தூக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டோம். சரி ஓகே, ஏஞ்சலுக்கு ஒரே செம குஷி ஆயிடுச்சு. ஓகே நம்ம பேசுனதை கடவுள் கேட்டிருக்காரு, கடவுள் நம்மளை பார்த்திருக்காரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவிக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. ஸோ அந்த ஏஞ்சலுமே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷனை குருவிக்கு கொடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டு மறுபடியும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஏஞ்சல் வந்து அந்த ரூட்ல கிராஸ் பண்ணி போறாங்க. பார்த்தா அந்த ஃபாரஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரம். அந்த மரத்துல பாத்தீங்கன்னா இந்த குருவி இருக்கு. குருவி கூட பாத்தீங்கன்னா துணைக்கு இன்னொரு குருவி இருக்கு. நல்லா ஜாலியா அந்த குருவிங்க கத்திக்கிட்டு அந்த அதோட சத்தத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. இந்த ஏஞ்சலுக்கா ஒரே டவுட், என்னடா இது கடவுள் வந்து இந்த இடத்துல மரமே வராது, பாலைவனத்துல எப்படி வர வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா கடவுள்கிட்ட போயிட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி இப்படி சொன்னீங்களே இப்போ மட்டும் எப்படி வந்துச்சு, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டப்போ கடவுள் என்ன சொன்னாரா, அந்த மாதிரி இங்க பாரு, எனக்கு வந்து இந்த குருவி வந்து சின்ன வயசுல இருந்து நான் அதுக்கு பண்ண நல்லதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த குருவி நல் நன்றி நன்றி நன்றின்னு அந்த நன்றி உணர்வுல அது சின்ன வயசுல இருந்து நடந்த எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொன்னதால என்னோட மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த சந்தோஷத்துல நான் வந்து அந்த குருவியை வந்து ரொம்ப சந்தோஷத்துல வந்து பிளஸ் பண்ணிட்டேன். என்னால என்னாலேயே என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ அந்த குருவி வந்து நன்றி சொன்னதுல நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். ஸோ அந்த சந்தோஷத்துல நான் அந்த குருவியோட விதியையே மாத்தி எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட மாரல் ஆஃப் the story என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து எல்லாமே இருக்கு. ஆக்சுவலாக நான் அதை நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கிட்ட வந்து குறையும் போது நம்ம என்ன பண்றோம்னா, கடவுளை திட்டுறதோ இல்லை நமக்கு நம்ம லைஃப் கிட்ட நமக்கு எனக்கு இதெல்லாம் கிடைக்காது, இதெல்லாம் நடக்காது, வராது, போகாது இப்படி சொல்லி நம்மளை நம்மளே டீக்ரேட் பண்ணிக்கோம். பட் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. கம்பேரிங் டு அதர்ஸ், ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஏதோ ஒன்று நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்துட்டே தான் இருக்கு. பட் ஆனால் நம்ம இருக்கிற விஷயத்த பார்க்காம இல்லாத விஷயத்தையே தேடி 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 எனக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு லைஃப்பை வந்து நம்ம ரொம்ப ஒரு சாபம் மாதிரி நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு குருவிக்கு இருந்த அந்த நிலை என்னன்னா, கடவுளை நினைச்சு இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த கடவுளுக்கு வந்து நன்றி சொல்ல சொல்ல என்ன ஆயிடுச்சுன்னா, கடவுள் வந்து சந்தோஷப்பட்டு அதிகமா பிளஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா எனக்குமே இருந்திருக்கு. என்ன பழக்கம்னா, எனக்கு இது இல்லை அது இல்லை, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இது சரியில்லை அது சரியில்லை, ஓகே எல்லாமே அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பட் ஆனா என்ன இருக்கு, இந்த இல்லை இல்லைன்ற விஷயத்த பாக்குற கேப்ல நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்க மறந்துடுறோம். அந்த கேப்ல மிஸ் பண்ணிடுறோம். நான் அந்த மாதிரி நான் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டோரி எனக்கு நான் எனக்கு ஒரு குரு கற்றுக் கொடுத்தா அந்த பீரியட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நான் லைஃப்பை கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்ன மாதிரியான நெகட்டிவான சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த நெகட்டிவ்லையுமே ஒரு பாசிட்டிவான விஷயத்த எடுத்து வச்சு பார்க்க நம்ம பழகிட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் லைஃப்ல வேற எதுவுமே இல்லை. ஆனால் ஸோ இதுதான் கைஸ் அந்த குருவியோட கதை. ஸோ இதை நான் அடிக்கடி வந்து எப்பயுமே நான் ரொம்ப நெகட்டிவாவோ இல்லை லைஃப்ல ஏதோ பெரிய பிரச்சனை வருது அப்படின்னும் போது நான் இந்த கதையை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துட்டு ஸோ நம்மக்கிட்ட இப்போ என்ன இருக்கு அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலையுமே நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். நானுமே இவ்வளோ நாள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்த இந்த பல விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் வரும்போது தான் அது ரொம்ப பெருசாக இருக்கும். பட் அதை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம நாலு பேருக்கு வந்து அந்த சுச்சுவேஷன்ல இருக்க நாலு பேருக்கு நம்ம அந்த கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு கதையை எப்பயுமே நான் ஒரு மோட்டிவேஷனாக இருப்பேன். எப்போல்லாம் பிரச்சனை வருதோ, எப்போல்லாம் பெரிய கஷ்டம் வருதோ, அப்போல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்கு, இந்த பிரச்சனை இன்னும் ஒஸ்டா போகாத அளவுக்கு இருக்கே அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு லைஃப்ல அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அதே மாதிரி ஒரு டைப்ல எல்லா பிரச்சனையும் சேலஞ்சஸையும் ஹேண்டில் பண்ணிட்டு லைஃப்பை அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். So thank you for supporting me. நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா nine thousand one eighty subscriber வந்திருக்கீங்க. So thank you so much. மற்ற சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா இது இவ்வளோ வருஷம் ஆகி இவ்வளோதான் க்ரோத் ஆகுது அப்படின்னும் போது ஒரு பக்கம் லைட்டாக தோணும். பட் என்னதான் இருந்தாலும் இந்த ஃபாலோவர்ஸ் எல்லாமே நான் கொஞ்சம் எனக்காக என் வீடியோஸ் பார்த்து எனக்காக ஃபாலோ பண்ணவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி இந்த nine thousand one seventy eight மெம்பர்ஸை நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த நியூ இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான் கொஞ்ச நாள் நடுவில் ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட பிரேக் விட்டுட்டேன் இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துக்கும். என்னன்னா என்ன போடுறதுன்னே தெரியல. ஸோ இன்ட்ரெஸ்டே இல்லாம ஏதோ ஒன்று போடணுமேன்னு போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதனால நானும் சரி இதுக்கு ஒரு கேப் விடலாம், நமக்கு என்னதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எதை ரொட்டீனா நம்ம பண்றோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு திருப்பி வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மோஸ்டா நிறைய இந்த சேலஞ்சஸ் வீடியோஸு, அப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்ஸ், அப்புறம் இந்த இயர்ல நிறைய பார்ட்டர் கொலாபரேஷன்லாம் நிறைய தராருதா ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ட்டர் கொலாபரேஷன்ஸ் ப்ளஸ் கொஞ்சம் சேலஞ்சஸ், அப்படியே கொஞ்சம் நம்மளுடைய ட்ராவல் vlogs. So இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்சடாக போடுறதா ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ணுவேன்னு நம்புகிறேன். மறுபடியும் உங்களை அடுத்து வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் கைஸ். பாய் பாய் சொந்தங்களே. அசோக் வீடு வந்துருச்சு. ஸோ நம்ம மறுபடியும் மீட் பண்ணுவோம். Bye. Happy new year twenty twenty six. Video பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைக்கணும், சந்தோஷமா இருக்கணும், லைஃப்ல அடுத்தடுத்த லெவல் மூவ் பண்ணணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். பாய் பாய் சொந்தங்களே.